வாழ்க்கையில் பிரச்சனைங்கிறது கொஞ்சம் இருக்கலாம். ஆனால் பிரச்சனை மட்டும்தான் வாழ்க்கைங்கிற மாதிரி இருக்கவே கூடாது. அது என் லைஃப்பில் ரொம்பவே என்னை சோதிக்குது. என்னை மாத்திரமே சுற்றி சுற்றி கடவுள் வந்து ப்ராப்ளத்தை கொடுத்துட்டே இருப்பான் போல். சரி, 2 நாள் இவ சிரிச்சானா இன்னொரு 2 நாள் இவளை அழ வைப்போம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இந்த எதுக்கு இது சொல்கிறேன் அப்படின்னா, குடிகாரனுங்க மாத்திரம் என்றைக்குமே திருந்துவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை வந்து எந்த பொண்ணுங்குமே வைக்காதீங்க. அது வந்து தலைகீழ நின்று நம்ம கடைசியில் மூச்சில் சாகிறதுக்கு கிடந்தா கூட அவனுங்க அப்பமும் குடிச்சிட்டு தான் வந்து நின்று கண்ணீர் விடுவாங்களே தவிர நமக்காக கண்ணீர் வடிக்கிறதுக்கு நம்ம தாய் தகப்பன் மட்டும்தான் இருப்பாங்க. அந்த மாதிரி தான் நான் என் லைஃபு. ஸோ எப்போதுமே வந்து எல்லா நேரமும் நம்ம வந்து ஒரு கஷ்டத்தை வந்து ஃபேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணி இதையும் கடந்துடலாம், இதுலேயும் நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்க நினைக்க எல்லாத்தையுமே வந்து சகிச்சுட்டு இருக்க முடியாது. எப்போவாச்சும் ஒரு நேரத்தில் நம்ம கஷ்டத்தை வந்து கண்ணீர் விட்டு தீர்த்தா மட்டும்தான் அதுக்கான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஹெல்த் இது நம்மளுக்கு நிம்மதியாக இருக்குது. ப்ளஸ் நான் சொல்லி அழுறது எங்கள் அம்மாக்கிட்ட மாத்திரம்தான் அது. அப்படி பார்க்க போனால் நம்ம வந்து நம்ம கஷ்டத்தை அம்மாக்கிட்ட சொல்லாமல் இருந்தாலும் பிரச்சனையாக தான் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கும் அது கஷ்டமாக தான் இருக்குது, நம்மளுக்கும் கஷ்டமாக தான் இருக்குது. பட் வேறு யார்கிட்டையும் நம்ம சொல்லி புலம்பவும் முடியாது, அழவும் முடியாது. அதுக்காக பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு பொறுத்து பொறுத்து இருந்தாலுமே வந்து எப்போதும் பிரச்சனைங்கிறது வந்துக்கிட்டே தான் இருக்குது திரும்ப திரும்ப. அதுவும் இதில் இப்போது தாங்கிக்கிட முடியாத ஒரு விஷயம் என்னென்னா, இந்த குடிகாரனுங்க மாத்திரம் அவங்க வாழ்க்கையில் அவங்க பண்ணுற பிரச்சனையெல்லாம் வந்து நம்ம பக்கம் திருப்பி விட்டுட்டு அவங்க வந்து நல்லவங்களாவே தான் பேர் எடுப்பாங்களே தவிர கெட்ட பேர் முழுக்க நம்மக்கிட்ட மாத்திரம்தான் வரும். அதில் வந்து கெட்டவன் வந்து நம்ம தான், அதனால பேர் கிடைக்கிறது நம்மளுக்கு தான். அப்படி இருக்கும்போது அப்படிப்பட்ட ஒருத்தவங்க கிட்ட நம்ம இருக்கும்போது இப்படி ஒருத்தவங்க கூட நம்ம இருந்து தினம் தினம் போராடணுமா வாழணுமா அப்படின்னு யோசிச்சு நம்ம விலகி போயிடுறேன், என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லி நம்ம கத்தி கதறி கோப்பாடு பண்ணாலும் நீ வேற எங்கேயும் போய் அழுது செத்துக்கோ, என்கிட்ட இருந்து ஏன் உயிரை வாங்காத அப்படின்னு சொல்லி நம்மளை தான் திட்டுறாங்களே தவிர முடிவுங்கிறது அதுக்கு இல்லை. அப்படியே முடிவுன்னு யோசித்தா கூட சாவு அப்படின்னு யோசித்தா சாவு வந்து நம்மளுக்கு என்றைக்குமே வந்து எண்டாக இருக்காது, அதுதான் தொடக்கமாக இருக்கும். அதையும் நான் ட்ரை பண்ணிட்டேன். மனசார சொல்லணும்னா அதையும் நான் செஞ்சுருக்கேன். ஆனால் ஒவ்வொரு நேரத்துலையும் வந்து இப்படி தான் இருக்குமா இப்படி தான் இருக்குமான்னு யோசித்து யோசித்து வாழ்க்கை வந்து வெறுத்துருச்சு. ஒருத்தவங்களை நம்ம வந்து எவ்வளவு நம்புகிறோமோ அந்த வாழ்க்கை வந்து அவங்கக்கிட்ட இருந்து யோசித்து வெறுக்கிற அளவுக்கு பண்ணுறாங்க அப்படின்னா, அப்போ இவங்க கூட இருக்கிறதுக்கும் நம்ம வாழ்கிறதுக்கும் அர்த்தமே இருக்காது. ஏன்னா நம்மளை விட வேறு ஒரு பர்சன் வந்து அவங்களுக்கு இம்பார்ட்டனாகவும் எல்லாத்துலேயும் சூப்பர் அப்படிங்கிற மாதிரி தெரியும் போது நம்ம இவங்க கூட ஏன் இருந்தோம் வாழ்ந்தோம் அப்படிங்கிறதுக்கு அர்த்தமே இல்லாமல் யோசிக்க வச்சிடுறாங்க. அதுதான் எனக்கு நடந்தது, நடந்துட்டும் இருக்குது. அதனாலே வந்து மனசு விட்டு போச்சுது. பெசாட்டி நம்ம விலகி போயிடுவோம், தேவையே இல்லை, இப்படி தினம் தினம் இருந்து சண்டை போட்டு நீயும் நானும் வேண்டாம், எனக்கு பிடிக்கல உனக்கு பிடிக்கலன்னு இது பண்ணிகிட்டே இருக்கிறதுக்கு பெசாட்டி தனித்தனியாக போய் இருந்து நிம்மதியாக வாழ்ந்துட்டு போயிடலாமே. ஆனால் நல்லா இருக்கும்போது மாத்திரம் நீங்கள் தான் என் வாழ்க்கை, உங்களுக்காக தான் நான் அப்படின்னு ஒரு வாய் பேசுது. அதே அப்படியே போட்டால் குடித்தா நீ யார், நீ எனக்கும் அவளும் இருக்க போய் தான் என் வாழ்க்கையே வந்து எனக்கு தொந்தரவாக இருக்குது, தேவையே இல்லை, வெளியில் போங்க அப்படிங்கிற அளவுக்கு அந்த வாய் வந்து பேசவும் வைக்குது. அடுத்தவங்க பேச்சுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து நம்மளை யாரோ ஒருத்தியாக அவங்களுக்கு ப்ரூஃப் பண்ணுது அந்த நேரம். அதெல்லாம் வந்து அவங்க பேசிட்டு மறந்துடலாம் அடுத்த நாள். ஆனால் அது எவ்வளவு நம்மளுக்கு வலிக்கும், எவ்வளவு கஷ்டத்தை கொடுக்கும், நம்ம மனசு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அவங்க ஒரு நிமிஷம் யோசித்து இது பண்ணி பார்த்துட்டாங்கன்னா அடுத்து வந்து அவங்களுக்கு தப்பு பண்ணதுக்கு தோணவும் செய்யாது, திருந்ததுக்கும் வாய்ப்பு இருக்கும். பட் ஆனால் அவங்க அதெல்லாம் வந்து ரிமைண்ட் பண்ணி பார்க்கவும் மாட்டாங்க. இவ வந்து ட்ராமா பண்ணுறா, ஆக்டிங் பண்ணுறா, சூப்பராக நடிக்கிறா அப்படி சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்போ இங்கே வந்து நம்மளோட கண்ணீர் கூட ஒரு நாடகமாக தான் இருக்குது, அவங்களுக்கு வேஷமாக தான் தெரியுது. ஸோ இப்படி நினைக்கிற ஒரு ஜீவன்ட்ட வந்து நம்மளை ப்ரூஃப் பண்ணுறதும் வேஸ்ட்டு. நம்ம வந்து எதை சொல்லி புலம்புனாலும் அர்த்தமே இருக்காது. அப்படிதான். அதனால் குடிகாரனை வந்து திருத்தலாம், திருந்துவான் அப்படின்னு எந்த ஒரு பொண்ணுங்களுமே தயவுசெய்து நினைக்காதீங்க. அது மாறவே செய்யாது, மாற்றவும் முடியாது. நான் வந்து ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 10 11 வருஷமாக நான் பார்த்துட்ருக்கேன். கூடவே இருந்து பக்கத்துலேயே இருந்து போராடி போராடி தோத்தாச்சு. தோற்று சீ அப்படின்னு வெறுக்கிற அளவுக்கு நிறைய பட்டாச்சு. அதை தான் என்னோட கண்ணீராக வந்து சில டைமில் வந்து என்னையே அறியாமல் எப்போ எப்போ எப்படி இருப்பேன்னு எனக்கே தெரியாது. நல்லா சிரிச்சிட்டு இருப்பேன், திடீர்னு நானே தன்னால் அழுதுகிட்டு இருப்பேன். இப்படி தான் போயிட்டுருக்கு. என்ன பொண்ணு பொண்ணு பொம்பளை பிள்ளை அப்படின்னு குழந்தைங்கள பார்த்தே நம்ம வாழ்க்கையை வந்து மூவ் பண்ணி கொண்டு போயிட்டே இருக்கோம். பார்த்துக்கலாம், அந்த பிள்ளைக்காக இருப்போம், பொறுத்து போவோம் அப்படின்னு பொறுத்து தான் போகுதே தவிர இங்கே பொங்கி எழுந்தாலும் அதுக்கு பதில் கிடைக்காது. இதுதான் போராட்டம், இப்படி தான் இருக்கும். அம்மா தான் நம்மளை பார்த்துக்கணும் தனியாகவே இருந்து. அது தனியாகவே இருந்து பழகிக்கிடுச்சு, பழகிக்கிட்டேன் நான்.